தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு கந்தர்வக்கோட்டை அருகே தச்சன்குறிச்சியில் ஜனவரி ஆறாம் தேதி நடக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தச்சன்குறிச்சி ஊராட்சியில் தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி வாடிவாசல் கேலரி அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தச்சன்குறிச்சி ஊராட்சியில் உள்ள அடைக்கல அன்னை தேவாலயத்தில் ஆண்டுதோறும் தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு விழா ஜனவரி மாதம் நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ள மதுரை, காரைக்குடி, திருப்பத்தூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், பட்டுக்கோட்டை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பவர்கள் வாகனங்களில் ஏற்றி வருவார்கள். அந்த காளைகளை நேருக்கு நேர் சந்தித்து அடக்க மாடுபிடி வீரர்கள் முன்னூறு பேர் வாடிவாசலில் பல சுற்றுகளாக இறங்குவர். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் மோட்டார் சைக்கிள், சைக்கிள், கட்டில், மின்விசிறி, பீரோ, சேர், சில்வர் அண்டா மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்குவர். தச்சன்குறிச்சி ஜல்லிக்கட்டு விழாவிற்கான முகூர்த்த கால் நடும் பணி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு விழா நடத்த மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி கேட்டனர். இதையடுத்து மாவட்ட நிர்வாகம் ஜனவரி ஆறாம் தேதி அனுமதி அளித்துள்ளது. சிறப்பு மிக்க தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு விழா நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்ததையொட்டி வெளியூர்களில் உள்ள காளைகளுக்கு பாக்கு வைத்தல் மற்றும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் திடலை சுற்றி பார்வையாளர்கள் அமரும் கேலரி, இருபுறம் தடுப்புகள் அமைத்தல், விழா மேடை, திடல் முழுவதும் தேங்காய் நார்கொண்டு மெத்தை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை தீவிரமாக செய்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டு விழா அன்று ஊர் முழுவதும் விழா கோலம் பூண்டிருக்கும். திரும்பும் திசையெல்லாம் இளைஞர்களும் இளம் பெண்களும் மாடுபிடி வீரர்களும் பார்வையாளர்களும் வாகனங்களும் ஊர் முழுவதும் குழுமி இருக்கும். ஜல்லிக்கட்டு விழா பத்தாயிரம் பார்வையாளர்களுக்கு மேல் பல மாவட்டங்களிலிருந்து வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.